அவல் வச்சு ஒரு சூப்பரான மசாலா பாம் பண்ணலாமா? மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துட்டு அரை கப் தயிர், உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா அழுத்தி பசைஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி அது கொதிக்கிறதுக்காக மூடி வச்சுருங்க. இந்த அவலை வந்து நல்லா அழுத்தி பசைஞ்சு குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்ட போகிறோம். நான் வந்து ஒரு பிளேட்டில் தான் வச்சு அவிக்க போகிறேன். அதனால் பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். அதில் வந்து உருட்டின எல்லா பாலையும் வச்சுக்கிடணும். இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த பிளேட்டை அதில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. பேனில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடணும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வத்தல் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அரை ஸ்பூன் காயப்பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வறுத்து விடுங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்தோடனே அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் பிரிபரி மசாலா போட்டுட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பாலெல்லாம் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த பாலில் வந்து அந்த மசாலா நல்லா கோட்டாகி வரணும். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான மினி பாம்ஸ் ரெடி.